Baakiyalakshmi Gopi வீட்டை விட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் கோபி வீட்டை விட்டு போகாமல் இருக்கணும்னா நீ இதை பண்ணுனா கண்டிப்பாக கோபி வீட்டை விட்டு போக மாட்டார் அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளானை ஏற்றுக்கிட்டு இனியா கோபியை வீட்டில் இருக்க வைக்க அந்த விஷயத்த பண்ணுவாங்களா? அப்படி பண்ணுனா இனியா பண்ணுறது முட்டாள்தனமாக இருக்குமா? கோபி இந்த வீட்டை விட்டு போகிறது தான் சரியான முடிவாக இருக்கும்னு நீங்கள் எத்தனை பேர் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. கோபி திருதுப்புன்னு எல்லாரையும் கூப்பிட்டு நான் சாயந்தரமாக இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். நிரந்தரமாக இனிமேல் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன். இனிமேல் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன். யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு கோபி சொன்னதை கேட்டு எல்லாருமே செம ஷாக்காக வராங்க. சொல்லப்போனால் ஈஸ்வரி ஒரு பக்கம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா கோபி சொல்கிற, என்ன பேசுகிற நீனு, என்ன ஆச்சு உனக்கு இப்போது, நீ எதுக்காகடா வீட்டை விட்டு போகணும், நீ இதே வீட்டில் இருக்கணும் கோபி, போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் இந்த வீட்டில் இத்தனை நாளாக என்ன வீட்டை விட்டு போங்க போங்கன்னு பாக்கியா பல முறை என்னை அசிங்கப்படுத்தியிருக்கா. ஆனால் நான் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இருந்ததுக்கான முக்கியமான காரணமே என் பொண்ணு மட்டும்தான். என் பொண்ணுக்குன்னு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் அனுப்பி அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இத்தனை நாள் இங்கே இருந்தேன். ஆனால் இப்போது நான் பார்த்த வாழ்க்கையே என் பொண்ணுக்கு பிடிக்கல. என் பொண்ணுக்குன்னு வாழ்க்கையை அமைச்சிக்க அவளுக்கே தெரிஞ்சிருச்சு. இனிமே நான் அவளுக்கு துணையாக இங்கே இருக்கிறதுல எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதாம்மா நான் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதை பற்றி இனிமேல் யாரும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி மேலே போயிறாரு. இங்கே எல்லாருமே யோசிக்கிறாங்க. செழியன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஈஸ்வரி ரொம்ப ஒரு மாதிரி சோகத்தோட அழுதுகிட்டு பாக்கியாட்ட போயிட்டு, இப்போ உனக்கு சந்தோஷமா பாக்கியா, பரவாயில்லையா உனக்கு இப்போது? அவனை இந்த வீட்டை விட்டு துரத்த நீயும் எவ்வளோ ட்ரை பண்ண, ஆனால் கடைசியில் இப்படி பண்ணி அவனை மனசுடைஞ்சு போய் வீட்டை விட்டு அனுப்ப முடிவு பண்ணிட்டல, சந்தோஷமா உனக்கு இப்போது? உன் குடும்பத்தோட நீ சந்தோஷமா இரு. என் புள்ள மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா கண்டிப்பாக நானும் இங்கே இருக்க மாட்டேன். அவன் சொன்ன மாதிரி நானும் அவன் கூடயே போயிடுவேன். அவனே முக்கியம் இல்லைங்கும் போது நான் இனிமேல் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்சதை பண்ணலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டோம் அப்படின்னு ஈஸ்வரியும் போயிடுறாங்க. இங்கே இனியா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நம்மளால தான் டேடி இப்போ இந்த வீட்டை விட்டு போகிறாரு, நாம் டேடியை இங்கே இருக்க வைக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டோம், சந்தோஷமாக தானே இருந்தோம். நான் பண்ண சின்ன தப்பு தானே இப்போது நமக்குள்ளே இவ்வளோ பெரிய பிரச்சனை உண்டு பண்ணியிருக்கு, இதுக்கு நானே ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு இங்கே இனியா போகிறாங்க. இனியா கோபியை பார்க்கலான்னு மாடிக்கு போகும்போது ஈஸ்வரி பார்த்துட்டு, இனியா எங்கே போகிற நீ இப்போ அப்படின்னு கேட்க, இல்லை பாட்டி டேடியை பார்த்து பேசலான்ட்டு. இனியா வேணாம், நான் இப்போ தான் அவனை பார்த்து பேசினேன், அவன் ரொம்பவுமே மனசுடைஞ்சு போயிருக்கான், நீ போய் இப்போ பேசுனானா ரொம்ப ஃபீல் பண்ணுவான். வேணாம் இனியா, நீ வா அப்படின்னு சொல்ல, பாட்டி நான் இப்போ என்ன பாட்டி தப்பு பண்ணேன்? எனக்கு பிடிக்கல, அதனால் நான் நிப்பாட்டினேன். அதுக்கு போய் டேடி கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு போகணுன்னு சொல்கிறதெல்லாம் நல்லாவா பாட்டி இருக்குது? வேணாம் பாட்டி, எனக்காக நீங்கள் கொஞ்சம் டேடிக்கிட்ட பேசுங்க பாட்டி. இல்லைண்ணா நான் பேசுகிறேன் பாட்டி டேடிக்கிட்ட. டேடிக்கிட்ட நான் பேசினா கண்டிப்பாக டேடி மனசு மாறிடுவார். டேடியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் அவருக்கு அதிகமாக பிடிச்சது நான் மட்டும்தான் பாட்டி. நான் பேசினா கண்டிப்பாக மனசு மாறுவார் பாட்டி. ஏற்கனவே டேடி தப்பான வழியில் போகும்போது நான் தானே போய் பேசணும் டேடிக்கிட்ட. நான் பேசுனதுக்கப்புறம் தான் டேடி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம கூட வந்தார். கண்டிப்பாக டேடி புரிஞ்சுப்பார் பாட்டி. நான் போய் பேசுகிறேன் பாட்டி. இனியா, நீ பேசுறதெல்லாம் கரெக்டு தான். உனக்காக தான் அவன் இந்த வீட்டிலே இருந்தான். அதை தான் அவனே தெளிவாக சொல்லிட்டானே, இந்த வீட்டில் யாரும் முக்கியம் இல்லை, எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு தான் இருந்தான். ஆனால் நீ அந்த நம்பிக்கையை ஒரு செகண்டில் உடச்சி போட்டுட்டியே. என்ன பாட்டி சொல்கிறீங்க? நான் என்ன பாட்டி பண்ணேன்? நீ என்ன பண்ணல இனியா? நீ போய் போய் அந்த வேலைக்காரி செல்வியோட பையனை காதலிச்சிருக்க. அது தெரிஞ்சு அவன் கண்டிச்சான். அதுக்காக தான் உனக்கு நல்ல வரனா வரும்போது ஒரு பையனையும் பார்த்தோம். ஆனால் நீனு அதை வேண்டான்னு தடுத்து போலீஸ் வரைக்கும் போயிட்ட. அது மட்டும் இல்லாமல் வந்த நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி நீ ஒரு பையனை காதலிச்ச அப்படிங்கிற உண்மையை போட்டு உடச்சிட்ட. அவங்க இதை பற்றி ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் போய் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வரும். நாளை பின் நம்ம சொந்தக்காரங்களில் யாருமே உனக்கு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்க. அப்போது உனக்கு கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெத்த அப்பாவா இந்த அளவுக்கு அவன் யோசிக்கணும், புரியுதா? தன் பொண்ணோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா? உனக்கு வெளியில் பார்க்குறது தான் இனியா கோபி அப்படி பார்க்குறீங்க. உங்கள் அம்மா எந்த அளவுக்கு உன் மேலே அன்பு பாசம் நம்பிக்கை வச்சிருக்காளோ அதை விட பல மடங்கு கோபி உன் மேலே வச்சுருக்கான். அவனுக்கு என்ன கோவம்னா, இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கோம், ஆனால் இனியா தவறு பண்ணிட்டான், சரி ஓகே. அப்படி இருக்கும்போது அவளுக்கு இந்த நேரத்தில் இது தேவைப்படுது, அதை நாமளே அமைச்சு கொடுப்போம் அப்படின்னு தான் அவன் உனக்கு கல்யாண ஏற்பாடே பண்ணான். ஆனால் அதில் கூட கல்யாணத்தை நீ விருப்பப்பட்ட மாதிரி நீ விருப்பப்படும் போது தான் பண்ணணும் அப்படின்னு அவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தான். ஆனால் அப்படி அவன் பண்ணுற எதையுமே சரியாக புரிஞ்சுக்காம அவன் என்னமோ ஒன்றை கட்டாயப்படுத்துறான்னு சொல்லி நீ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை வர வச்சு அவனை இப்படி அசிங்கப்படுத்திட்ட இனியா. அவனை பொறுத்த வரைக்கும் இப்போது மனசு உடைஞ்சு போயிருக்கான். அவனுக்கு இந்த வீட்டில் யாருமே அவன் பேச்சு கேட்குற மாதிரி இல்லை. பாக்கியா அவனை சுத்தமாக மதிக்கிறதே இல்லை. எழில் சுத்தமாக மதிக்க மாட்றான். அமிர்தா அப்படின்னு யாருமே அவன் சொல்கிறத கேட்கறதே இல்லை. ஆனால் அவன் சொல்கிறத கேட்குற ஒரே ஒரு ஆள் நீ மட்டும்தான். உனக்காக தான் வாழ்கிறோன்னு நினச்சிருந்தான், நம்பிக்கையாக இருந்தான். இப்போது நீயும் அவனை ஏமாத்திட்ட இனியா. அதான் நமக்காக யாருமே இல்லை, நாம ஏன் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கிளம்ப முடிவு பண்ணிட்டான். ஐயோ பாட்டி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது பாட்டி. ஆனால் என் நிலைமையிலேருந்து யாரும் யோசிக்கவே மாட்டீங்களே.
நான் வந்து இப்போதைக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதனால எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னை பற்றி யோசிக்காமல் எல்லாருமே இப்படி பேசினா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அப்போது என் பக்கம் இருக்க நியாயத்தை நான் யார்கிட்ட தான் சொல்ல முடியும் அப்படின்னு இனியா அழுகுறாங்க. இங்கே பாரு இனியா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இப்போதைக்கு நீ நினைக்கிறதெல்லாம் சரின்னு தோணும். ஆனால் நான் உங்கள் அப்பாலாம் அப்படி கிடையாதுமா. நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், நிறைய அனுபவிச்சிட்டோம். ஏன் சொல்லப்போனால் கோபி இந்த வயசில் கூட பாக்கியா விட்டுட்டு ராதிகா பின்னாடி போய் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சான். அதனால தான் சொல்கிறேன், நாம் அவசரத்தில் இருக்கிற முடிவு எதுவுமே சரியாக இருக்காதுமா. பெரியவங்க எடுக்கிற முடிவு தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் பெரியவங்க சொல்கிறத சின்னவங்க கேட்டு நடக்கணும்னு சொல்கிறது. ஆனால் அதை நீ புரிஞ்சுக்கலையாமா அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் அதையே பேசாதுங்க பாட்டி, நான் தான் சின்னதாக தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்லலை, அதுலேருந்து வெளியில் வந்துட்டேன், நான் இப்போது கரெக்டாக இருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் அதை கண்டுக்காமல் திரும்ப திரும்ப அதை பற்றி பேசி பேசி என்னை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? நான் இப்போ என்ன பண்ணணும்? டேடி இங்கே இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை இனியா, நான் சொல்கிற கேளு. கோபி இதே வீட்டில் இருக்கணும் அப்படின்னா நீ கோபிகிட்ட போய் பேசு. இது மாதிரி நீங்கள் பார்க்குற பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லு. அப்படின்னு நீ சொன்னால் மட்டும்தான் கோபி மனசு மாறுவான். அப்போ தான் கோபி இந்த வீட்டில் இருப்பான். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கோபி இந்த வீட்டை விட்டு போயிடுவான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது இனியா அப்படின்னு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உன் டேடிக்கு உடம்பு வேறு சரியில்லை. இந்த நேரத்தில் அவன் தனியாக போய் என்ன பண்ணுவான், எங்கே போய் என் பிள்ளை கஷ்டப்படுவான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவனுக்கு ஏற்கனவே ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் அவன் அதிகமாக எமோஷ்னலோ ப்ரெஷரோ ஆகக்கூடாது. ஆனால் காலையிலேருந்து அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். எனக்கு அது வேற பயமாக இருக்குது. இப்போது அவன் வீட்டை விட்டு போகாமல் அவன் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே மருந்து, ஒரே தீர்வு நீ மட்டும்தான் இனியா. நீ போயிட்டு நீ பார்க்குற பையன் கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, நீங்கள் எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லு போதும். நீ ஒன்றும் நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லையே. இப்போதைக்கு எங்களுடைய திருப்திக்காக நிச்சயத்தை மட்டும் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நீ ஆசைப்படும் போது கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்த ஒரு வார்த்தையை மட்டும் உன் வாயிலேருந்து நீ சொல்லிட்டனா கண்டிப்பாக கோபி இப்போது நார்மல் ஆகிடுவான், வீட்டை விட்டு போக மாட்டான் இனியா. அதுக்கப்புறம் நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டு இனியாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. நாம் எடுத்த முடிவு தப்பாக சரியா? நாம் கரெக்டான முடிவு பண்ணோம், ஆனால் டேடிக்கு அது தப்பாக தெரியுது. நாம் பண்ண முடிவுனால டேடி இப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சு போக போகிறாரே, நாம் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இனியா பயங்கர குழப்பத்தோட உட்காந்துருக்காங்க.